ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பத்து வகையான குறிப்பு உங்களுக்கு சொல்ல போகிறேன், கிச்சன் டிப்ஸு. வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நீங்கள் வந்து பொங்கல் செய்கிறீங்களா? பொங்கல் செய்து அதிகமாக மீந்து போச்சிங்களா? அந்த பொங்கலை மறுநாளாக சாப்பிடாம அன்றைக்கே அதை ஒரு பெஸ்ட்டான உணவாக பண்ணணும்னா என்ன ஐடியா பாருங்கள். பொங்கல் காலையில் செய்த பிறகு மீதி பொங்கல் இருந்துச்சுன்னா அப்படியே வச்சுருங்க. பெஸ்ட்டாக ஒரு சாம்பார் வச்சுக்கோங்க. சூப்பராக சாம்பார் வச்சுக்கோங்க. வச்சுட்டு சாம்பாரில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும் சாம்பார் எடுத்து குக்கரில் வச்சுக்கிட்டு அதில் இந்த பொங்கலை எடுத்து போட்டுருங்க. பொங்கலை எடுத்து போட்டுட்டு ஒரு விசில் விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான ஒரு சாம்பார் சாதம் கிடைக்கும். கண்டே பிடிக்க முடியாது யாராலையும். சாம்பார் சாதம் அந்த பாசி பருப்போட அரிசி வெந்த சாதத்தில் இந்த சாம்பார் ஊற்றி கிண்டு சொல்லும்போது சாம்பார் சோறு ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேவைப்பட்டால் முந்திரி பருப்பு வறுத்து போட்டுக்கோங்க. டிப்ஸ் நம்பர் டூ, சட்னி செய்தீங்கன்னா சட்னி மீந்துருச்சுன்னா கவலைப்படாதீங்க. தேங்காய் பொட்டுக்கல்ல வச்சு நம்ம அரைச்ச சட்னியை வந்து தேங்காய் சட்னி நீங்கள் காரக்குழம்பு வச்சாலோ இல்லை குருமா வச்சாலோ நீங்கள் இந்த சட்னியை வந்து இப்போ காலையில் சட்னி வைக்கிறீங்கன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. ஒரு ஒன் ஹவரில் நம்ம திரும்பவும் எப்படியும் நம்ம வந்து மத்தியானத்துக்கு சமைப்போம். அப்போது நீங்கள் தேங்காய் அரைக்கிறதுக்கு பதில் கார குழம்புக்கோ குருமா குழம்புக்கோ இந்த சட்னியை வந்து எல்லாம் தாளித்து முடித்த பிறகு ஊற்றி குக்கரில் மூடி ஒரு விசில் விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பராக இருக்கும். குழம்பு சூப்பராகவே இருக்குங்க. நீங்கள் வைக்கிற குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை. மூன்றாவது டிப்ஸுங்க, இது வந்து மஞ்சள்ங்க, ரவளி மஞ்சள். பெரும்பாலும் நம்ம மஞ்சள் தூள் வாங்கினோம்னா நம்மளுக்கு கடையில் வந்து சாயம் கலந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து சுத்தமான முறையில் வீட்டில் செய்யணும்னா ஒரு ஐடியா இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம மளிகை சாமான் வாங்கும்போது மஞ்சள் வந்து இதே மாதிரி ஐம்பது ஐம்பது கிராம் மஞ்சள் வாங்கிக்கோங்க. இதை வந்து ஒரு இரும்பு சட்டி காய வச்சு கடாயில் இதை போட்டுக்கோங்க. நல்லா வந்து வறுத்துருங்க. நல்லா சூடு ஏறுற அளவுக்கு நல்லா வறுத்திங்கன்னா நம்மளுக்கு மிக்சியில் பவுட்ரு பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுத்துருங்க. நல்லா ஒரு மூணு நிமிஷம் வறுத்தாச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கடாயிலே வந்து அந்த சூடான கடாயிலே வந்து ஒரு ஒரு நிமிஷம் விட்டுருங்க, இரும்பு கடாயிலேயே. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஒரு மஞ்சளாக எடுத்து இந்த மாதிரி குக்கரில் தட்டும்போது நம்மளுக்கு குக்கர்லாம் நெளியாது, அழகாக வந்து ஈஸியாக நம்ம தட்டிக்கலாம். தட்டிட்டு ஒன்று ஒன்றா தட்டி இந்த மாதிரி தூள் பண்ணி ஒரு தட்டில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தட்டில் போட்டுக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் தட்டிட்டு காட்டுறேன். நான் எல்லா மஞ்சளும் நல்லாவே தட்டிட்டேங்க. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, வறுத்துட்டு கொஞ்ச நேரம் ஆறின பிறகு தான் தட்டணும். உடனே தட் சூடாக இருக்கும்போதே தட்டினீங்கன்னா உங்களுக்கு நம்தா மாதிரி இருக்கும். இப்போ வந்து மிக்சியில் போட்டு நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் போட்டாச்சுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் நல்லா அரைச்சிட்டேன். இதில் வந்து கலர் கம்மியாக தாங்க இருக்கும், ஆனால் வந்து தரம் அதிகம். பாருங்கள் எவ்வளோ மஞ்சள் கிடச்சிருக்கு நம்மளுக்கு.
இது வந்து கலர் வந்து அழகாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வந்து தரம் வந்து ரொம்பவே அதிகம். நம்மளுக்கு பாருங்கள் எவ்வளோ மஞ்சத்தூள் வந்து கிடச்சிருக்கு. தாராளமாக வந்து நம்ம வந்து நல்லா ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு பயன்படுத்தலாம். சளி கஷாயம் போடுறதா இருந்தால் இந்த மஞ்சள் எடுத்து நம்ம போட்டு கொடுக்கும்போது ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்குங்க இந்த மஞ்சத்தூள். நம்ம உடம்புக்கும் ரொம்பவே ஆரோக்கியங்க. மஞ்சள் சேர்த்து சமைச்சு சாப்பிடும்போது ரொம்பவே வந்து கிருமி நாசினி ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நம்ம வந்து அதிகமாக வந்து காரக்குழம்பு, சாம்பார், ரசம் இதுதான் அதிகமாக வைப்போம். அப்போ நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, வெந்தயம், சீரகம் மூணுத்தையுமே பயன்படுத்துவோம். நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ மூணும் ஒரே அளவில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சீரகம், இது மூணுத்தையும் ஒரு மூணு பாக்கெட்டை மூணு ஐம்பது ஐம்பது வாங்கி சமமாக கலந்து ஒரு டப்பாவில் போட்டு, மசாலா டப்பா இருந்துச்சுன்னா மசாலா டப்பாவில் வச்சுக்கோங்க. இல்லை ஒரு டப்பாவில் போட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம தாளிக்கும் போது இப்படி எடுத்து போட்டு அழகாக தாளிச்சிக்கலாம். அதில் அதில் தனித்தனியாக அள்ளும் போது கீழே சிந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணு டப்பாவாக யூஸ் பண்ணாமல் ஒரே டப்பாவாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வந்து ரவை வாங்கி வச்சோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு மாதம் கொஞ்சம் பார்க்காம விட்டோம்னா வந்து வண்டு வந்துடும். அப்படி வண்டு வராமல் இருக்கணும்னா ஒரு ஐடியா இருக்குங்க. நான் இது வந்து ஒரு கிலோ ரவை, ஒரு கிலோ ரவைக்கு ஒரு டீஸ்பூன் அளவு நான் சால்ட்டு போடுறேன். எப்படியும் நம்ம வந்து உப்புமா, கிச்சடி இந்த மாதிரி தான் செய்வோம். ஸ்வீட் செய்கிற மாதிரி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் கலந்தோம்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக தான் இருக்கும். நீங்கள் கேசரி செஞ்சால் கூட ஒன்றும் தப்பு இல்லை. இப்படி கலந்து வச்சுருக்கும் போது நம்மளுக்கு வந்து வண்டு வரவே வராதுங்க. ரவை மட்டும் இல்லைங்க, கோதுமையிலும் அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு கலந்து வைக்கலாம். மைதா, அரிசி மாவு, இந்த நாலு மாவுக்குமே பயன்படுத்தலாம். ஹோட்டலில் ஏன் சட்னி டேஸ்ட்டாக இருக்குது தெரியுங்களா? அதுவும் ஒயிட்டாகவும் இருக்கும். காரணம் என்னென்னா பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சட்னி அரைச்சி கரெக்டாக முடிக்கும்போது கொஞ்சமாக வந்து இந்த பாக்கெட் பால் வந்து ஒரு அரை டம்ளர் ஊற்றி விடுவாங்க, வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன், அதாவது ஒரு மூடி தேங்காய்க்கு அரை ஸ்பூன் சர்க்கரை போடுவாங்க. நீங்கள் வீட்டுக்கு ஒரு சிட்டிகை சர்க்கரை சேர்த்து பால் சேர்த்து சட்னி அரைச்சி பாருங்கள், டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புங்க, பொட்டுக்கடலை வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் அளவு எடுத்து நல்லா மிக்சியில் வந்து பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. எப்பயாச்சும் நம்மளுக்கு காரக்குழம்போ சாம்பாரோ ஏதோ ஒன்று ஏதோ ஒரு சூழ்நிலையில் தண்ணியாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப கூட்டுகள், அதாவது வந்து பருப்பு போட்டு நம்ம சில காய்கறிங்க வந்து கூட்டு செய்வோம். அப்போ வந்து குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா கூட்டு வந்து கொஞ்சம் தண்ணி ஆகிடும். அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை எடுத்து நல்லா தண்ணியில் நல்லா, அதாவது கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு அதை ஊற்றுனீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து நம்மளுக்கு திக்னஸாக ஆகிடும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த நேரம் அரைச்சிட்டு இருக்காமல் நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பொட்டுக்கடலையை வந்து பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சிங்க. அடுத்த டிப்பு பாசிப்பருப்பு. இது இதில் வந்து நம்ம மாமூலாக வந்து கார சட்னி செய்கிறது இருந்தால் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு வச்சு காஞ்ச மிளகா வெங்காயம் தக்காளி வச்சு கார சட்னி செய்வோம். அந்த மாதிரி சட்னி செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி பாசிப்பருப்பு இருந்துச்சுன்னா இதையும் வந்து நம்ம வந்து அதே மாதிரி பயன்படுத்தலாம். உளுத்தம்பருப்புக்கு பதில் பாசிப்பருப்பை வந்து அதே மாதிரி வறுத்து நம்ம வந்து கார சட்னி செஞ்சோம்னா ரொம்பவே டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. ட்ரை நாம் உருளைக்கிழங்கு வாங்கி வச்சோம்னா சம்டைம்ஸ் இந்த மாதிரி வந்து செடி மாதிரி வளர்ந்துருங்க. இதை வந்து நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இது ஒரு யூஸான ஒரு விஷயமா பண்ணிப்போம். இதில் வந்து நல்லா சுத்தமாக தோல்லாம் சீவி நல்லா சுத்தமாக கழுவிட்டு மிக்சியில் கட் பண்ணி போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் பச்சரிசி மாவு, அதை வந்து நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா வந்து அதோடு சேர்த்து ம மாவையும் மிக்சி ஜார்லேயே போட்டு நல்லா பேஸ்ட்டு பண்ணிக்கோங்க. அந்த பேஸ்ட்டை வந்து அப்படியே வந்து ஃபேஸில் வந்து நீங்கள் கண்ணுக்கு கீழே, கழுத்துக்கு கீழே, எங்கெல்லாம் வந்து இந்த கைக்கு நடுவில் இந்த இடத்துலலாம் வந்து கருப்பாக இருக்கும். சில பேருக்கு வந்து ரொம்ப கண்ணங்கரேன்னு இருக்கும். அந்த கருப்பு மறையணும், கண்ணுக்கு கீழே கருவளையம் இருந்தால் கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ஃபேஸ்லேயோ எந்த இடத்துல நீங்கள் வந்து கருப்பாக இருக்குதோ அந்த இடத்துல ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் கழித்து கழுவி பாருங்கள். சூப்பர் ரிசல்ட்டு கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருக்கேன் நான் நிறைய முறை. முட்டை வந்து ஒரு ரெண்டு வாரம் வரலாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து முட்டை சம்டைம்ஸ் வந்து பத்து முட்டை பதினஞ்சு முட்டை அப்படி வாங்கிட்டோம்னா கெடாமல் இருக்கணும்னா ஒரு ஐடியா இருக்குங்க. முட்டை மேலே வந்து நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு ஆயில், தேங்காய் எண்ணெயோ இல்லை ரீஃபண்ட் ஆயிலோ ஏதோ ஒன்று ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா முட்டை கெடாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம முட்டை ட்ரேயில் வைக்கும்போது கூர்மையான பகுதி வந்து அடியில் போகிற மாதிரி வச்சோம்னா நம்மளுக்கு ரொம்ப நாள் வந்து கெடாமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரோஜா செடி எப்போவுமே வாடாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வளரணுன்னா ஒரு ஐடியா இருக்குங்க. அதில் வந்து நம்ம வந்து தேங்காய் நா தேங்காய் உடைச்சோம்னா இந்த நார் வரும் இல்லைங்களா, அதை வந்து ரோஜா செடிங்களில் சுற்றி இந்த மாதிரி போட்டு விட்டிங்கன்னா தண்ணி ஊற்றி எப்பவுமே ஈரத்தன்மை இருக்கும். நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறை ஊற்றினா போதும். ஈரமாகவே இருக்கிறதுனால நல்லாவே செடி வந்து ஃப்ரெஷ்ஷாக காயாமல் வளரும். ரோஜா செடி மட்டும் இல்லைங்க, பாருங்கள் எல்லா செடியிலையுமே நம்ம இந்த மாதிரி போட்டு வைக்கலாம். பாருங்கள், எல்லாத்துலேயுமே நான் நார் போட்டு வச்சுருக்கேன். நல்லாவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் செடி. ஈரத்தன்மை எப்பவுமே இருக்கிறதுனால வந்து நம்மளுக்கு வந்து தண்ணி சத்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.